அன்பர்களே, இந்த பதிவில் நாம் வசியம் என்றால் என்ன, வசியம் என்பது உண்மையா, வசியம் எத்தனை வகைப்படும் என்பது பற்றி பார்ப்போம். தமிழ் சித்தர்கள் கையாண்ட அட்டமா சித்துக்களில் வசியம் என்பதும் ஒன்றாகும். வசியத்திற்கு மிக முக்கியம் மனோசக்தியாகும். கண்களால் அல்லது நாவினை கொண்டு மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், பொருட்களை வசப்படுத்துவது வசியம் எனப்படுகிறது. தான் விரும்பும் அல்லது எதிர்பார்க்கும் ஒருவரின் புத்தி, சிந்தனை, விருப்பம் போன்றவற்றை அடக்கி அவர்கள் சுய சிந்தனையுடன் இயங்காதவாறு செய்து தனது சிந்தனைக்கும் விருப்பத்திற்கும் ஏற்றவாறு நடக்க செய்யும் இயக்க சக்திக்கு வசியம் என்று பெயர். வசிய சக்தியானது இயற்கையாகவே மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் என அனைத்து உயிரினங்களுக்குள்ளும் உண்டு. இந்த வசிய சக்தியானது சில இடத்தில் ஒருவரிடம் இருந்து மற்றவருக்கு தண்ணீரை போல் ஓடி பாய்கிறது. சில இடத்தில் யோசனை குறிப்புகளாக அடிக்கடி ஒருவர் மனதின் முன் தோன்ற செய்வதால் அவரின் புத்தி செயல்பாடுகளை தன்வயப்படுத்துகிறது. உதாரணமாக, சிங்கத்தின் கண்களில் இருந்து வரும் வசிய சக்தியால் அதனை தாக்க வரும் யானையின் கால் தள்ளாடி பலம் குன்றிவிடும். அதுபோல் புலி, சிங்கம், கரடி, பாம்பு போன்றவற்றை திடீரென சந்திக்கும் ஒருவர் இவைகளின் கண்களின் காந்த வசிய சக்தியால் அதனிடம் இருந்து தப்பி ஓட வேண்டும் என்பதை மறந்து திகைத்து தப்பியோடும் சக்தியற்று போகின்றனர். சுண்டலியானது பூனையின் கண்களின் வசிய சக்தியை கண்டவுடன் தப்பியோடும் திறனை இழந்து கட்டுப்பட்டு திகைத்து படுத்து விடுகிறது. இந்த வசிய சக்தியானது பூனையின் உணவு தேடலுக்கு பயன்படுகிறது. விலங்குகள் மற்றும் பறவைகளின் இனச்சேர்க்கையின் போதும் வசிய சக்தி நன்றாக வேலை செய்யும் நிலை உள்ளது. உதாரணமாக, சேவலானது பெட்டை கோழியுடன் சேர விரும்பி நெருங்குவதை கண்டதுமே கோழியானது ஒருவித மயக்கத்துடன் உறவுக்கு வசதியாக அரைவிழி பார்வையுடன் அமர்ந்து விடுகிறது. அதுபோல் மனிதர்களிலும் சிலர் எவ்வளவு அயோக்கியனாக கேடுகட்டவனாக இருந்தாலும் அவனின் காந்த வசிய கவர்ச்சி சக்தியின் காரணமாக அவனுக்காக பல பெண்கள் தன்னையும் இழந்து தனது வாழ்வையும் தொலைத்து நிற்பதை காணலாம். பல நல்ல ஆண்களுக்கு பெண் துணை கிடைப்பது அரிதாக உள்ளதையும் காணலாம். பாம்பின் கண்களை பார்க்கும் பல உயிரினங்கள் அந்த பார்வையிலிருந்து தன்னை விடுவித்து கொள்ளும் சக்தி இழந்து ஏதோ ஒருவித வசிய சக்தி இழுக்க அந்த உயிரினமானது பாம்பை நோக்கி நெருங்கி வர நேர்ந்து கடைசியாக பாம்பின் வசிய ஈர்ப்பு சக்தி காரணமாக தனது உயிரை இழக்க நேரிடுகிறது. இந்த உலகம் எட்டு வித கர்மங்களால் இயக்கப்படுகிறது. அவை மோகனம், வசியம், தம்பனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், பேதனம், வித்வேசனம், மாரணம் எனப்படுகிறது. எல்லா தெய்வங்களுக்கும் இந்த எட்டு வித சக்திகளும் உண்டு. மனிதர்களும் முயற்சி செய்தால் இந்த எட்டு வித சக்திகளையும் பெற முடியும். இதற்கு ஜோதிட, மந்திர, மூலிகைகளின் உதவி அவசியமாகிறது. வசியம் என்பதற்கு அடிமைப்படுத்துதல் என்று பொருள். அதாவது கட்டளை இடுபவன் உத்தரவை ஏன், எதற்கு என கேட்காமல், விளைவுகளை பற்றி சிறிதும் சிந்திக்காமல் நிறைவேற்றுவது ஆகும். இந்த வசியம் என்பது கண்களினாலோ மனதினாலோ சொல்லினாலோ மற்றவர்களை அல்லது பொருளை தன் வயப்படுத்துவதாகும். அதாவது தனது சுயபுத்தி, சிந்தனை, விருப்பம், மனத்திடம் போன்றவற்றை அடக்கி அவைகளை செயல்பட விடாமல் தடுத்து வசியப்படுத்துபவரின் விருப்பம் கட்டளைக்கு இணங்க நடக்க வைப்பதே வசியம் ஆகும். வசீகரிக்கப்பட்டவர்கள் எதிர்கேள்வி ஏதும் கேட்காமல் தன்னிலை மறந்து செயல்படுவார்கள். பொதுவாக வசியங்கள் எட்டு வகைப்படும். இந்த வசியம் என்பது காலம் காலமாய் நடைமுறையில் உள்ளது. சங்க இலக்கிய காலம் முதல் இக்காலம் வரை ஆண் வசியம், பெண் வசியம் முதலான எட்டு வசியங்களும் அதன் உப வசியங்களும் இருந்து வருகிறது. குறிப்பாக விரலிவிடு தூது என்னும் சங்க இலக்கியத்திலும் ஆண் வசியம் பற்றி கூறும் செய்தி காணப்படுகிறது. அதில் மங்கையொருத்தி தூக்கிட்டு பிரேதமாக தொங்கி கொண்டிருந்தவளின் குதிக்காலில் உள்ள குறிப்பிட்ட ஒரு நரம்பை தேடி கண்டுபிடித்தாள் என்றும், அதற்கு கோழி ஒன்றை காவு கொடுத்தாள் என்றும், பிறகு குதிக்கால் நரம்பெடுத்து அதில் விளக்கெரித்து நெய் வடித்து கொண்டு வீரமகா காளியை கும்பிட்டாள் என்கிறது. அடுத்து கையை கட்டிக்கொண்டு ஆள் அரவம் இல்லாத நரிகள் ஊளையிடும் நேரத்தில் இடுகாட்டிற்கு சென்று தலச்சன் பிள்ளை மண்டை ஓட்டை எடுத்து கொண்டாள் என்றும் சொல்கிறது. அதில் ஊமத்தஞ்சாறில் உலக்கு அரிசியை ஊற வைத்து அதோடு விளக்கெரித்து எடுத்த நெய்யை ஊற்றி அரைத்து உருண்டையாக உருட்டி எடுத்து வைத்து கொண்டாள் என்றும், அதை பொழுது விடிந்ததும் பாலில் இளநீரில் பானகத்தில் என்று கலந்து தன் காதலனுக்கு கொடுத்தாள் என்றும், பருகிய அவன் வெறிபிடித்து பைத்தியமாக மாறி தன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் அவளிடம் கொடுத்து விட்டான் என்கிறது. இதுபோன்று பிறரை மயக்குவதற்கு இன்னும் பல வழிகள் இன்றும் உள்ளன எனும் செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.